காரைக்குடியில் F L two தனியார் மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி போராட்டம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பர்மா காலனி போக்குவரத்து மிகுந்த குடியிருப்புகள் மற்றும் மருத்துவமனைகள், கோவில்கள், பேருந்து நிறுத்தம் எதிரே தனியார் ஏற்பாட்டில் F L two நவீன மதுபான கூடம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மூன்று நாட்களாக பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் இன்று காலை அங்கு திரண்ட மக்கள் அந்த கடைக்கு முன்பு சாமியானா பந்தல் அமைத்து அங்கு அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து காரைக்குடி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி போராட்டத்தில் பங்கேற்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு பாஜக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சோழன் பழனிசாமி, திமுக முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சொக்கலிங்கம், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ராதா பாலசுப்ரமணியன், தமிழக வெற்றிக்கழக நகர செயலாளர் குலசொக்கு, அதிமுக சார்பில் சாக்கோட்டை ஒன்றிய செயலாளர் செந்தில்நாதன், சாக்கோட்டை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் சரண்யா செந்தில்நாதன், தமிழக வாழ்வுரிமை கட்சி துரைப்பாண்டி அங்கு போராடிய மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தனர். போராட்டம் பெரிய அளவில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்களிடம் தேவக்கோட்டை சாராட்சியர் ஏஎஸ்பி ஆஜிஸ் புனியா ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் தற்போது அமைந்துள்ள இடத்தில் உள்ள கடை பூட்டி சீல் வைக்கப்பட்டு வேறு இடத்திற்கு மாற்றப்படும் என உறுதியளித்ததை அடுத்து கடையை பூட்டி சாவியை எடுத்துச் சென்றனர். இதனால் போராடிய மக்கள் கலைந்து சென்றனர்.